உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha vibe செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெட்டை இலை, அது மாதிரி ரெட்டை யானை. இந்த கொடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கமல் அவர்கள் அரசியலில் பண்ண தப்பை நான் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Thalapathy vijay அவர்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்ட்ராட்டஜி போட்டு இறங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு டிவிகேக்கு ஆரம்பிக்கும் போதே சிக்கல் மேலே சிக்கல், அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி, ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமா Python, full stack development, Java, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். இவங்க ராஜலட்சுமி எடுவர்ஸ் வந்து தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தர்றாங்க. உங்களால் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 27 வருடங்களாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கேன். நீங்களும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நான் vijay அவர்களுடைய ஃபேனு. படத்தை பற்றி பேசும்போது vijay அவர்களுடைய ஃபேனாக வந்து பேசுவேன். இப்போ ஒரு காமன் மேனாக இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதுனால ஒரு காமன் மேனாக தான் நான் வந்து பேசுகிறேன். சரிங்களா? ஜென்ரலாக vijay அவர்களுக்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்றது 2013 தலைவா படம் வருது, டைம் டு லீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைனோட வருது. அப்படி வரும்போது அரசியல் ரீதியாக அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது. அந்த படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணாத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. அதிலிருந்து தான் vijay அவர்களுக்கு வந்து அரசியலில் இறங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வந்து பேசுவாங்க. ஆனால் நான் அவருடைய லைஃப்பை பார்த்ததில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு வந்து அவருக்கு ஏன் அரசியலில் வரணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். 2016 கேரளா பாலக்காடு அட்டப்பாடி அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உமேஷ் கேசவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து போகிறாங்க. அவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் அங்கே போகும்போது எதுக்காக போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நலத்திட்டங்கள், நிறைய நலத்திட்டங்கள் அந்த குக்கிராமத்துக்கு, அந்த மலைவாழ் கிராமத்துக்கு கிடைக்காம இருக்குது. அதை பற்றி போய் சொல்லுவோம். எல்லா வீடுகள்லையும் கழிப்பறை இருக்கணும், ரோடு வசதி நல்லா இருக்கணும், மின் விளக்குகள் நல்லா இருக்கணும், இவ்வளோ ஃபண்டிங் ஒதுக்கியிருக்காங்க, இப்படி இதை பற்றியெல்லாம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டையும் மக்களையும் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. நிறையா இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா அங்கே மின் விளக்குகளே இல்லாமல் இருக்கிற ஒரு ஏரியா. அப்படிப்பட்ட ஏரியாவில் நிறைய வீடுகளில் டிவி இருக்குது. அப்படிப்பட்ட டிவிகளில் நீங்கள் என்ன பார்ப்பீங்க? ஸ்கூலுக்கு போகாமல், காலேஜ் போகாமல் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்களே, அப்படி என்ன பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு கேரளா மலையாள ஆக்டரை சொன்னதை விட அதிகமாக எங்களுக்கு vijay அவர்களை பிடிக்கும். ஏன்னா கேரளாவில் அவருடைய ஃபேன் ஃபாலோயிங் அதிகம். vijay அவர்களை பிடிக்கும், அவருடைய டான்ஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவருடைய டைலாக் டெலிவரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் vijay அவர்களை சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை அந்த ஐஏஎஸ் அவர்களும் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 2016 தேதி உமேஷ் கேசவன் அவர்கள் அவருடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பாங்க. ஃபேஸ்புக்கில் போட்டது அது வைரலாச்சு. வைரலானதுக்கப்புறம் உமேஷ் கேசவன் அவர்களை Vijay அவர்களும் மீட் பண்ணியிருப்பாங்க. மீட் பண்ணும்போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த ஸ்டூடெண்ட்டெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேன், நீங்கள்லாம் நல்லா படிங்க, நல்ல வேலைக்கு போங்க, உங்களை நான் Vijay அவர்களை மீட் பண்ண வைக்கிறேன். ஸோ உங்களை மீட் பண்ண வைக்கிறேன்னு சொல்லும் போதே அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரும் சொல்லியிருப்பார். அப்போ ஒரு சினிமா ஆக்டரை அவங்க வீட்டில் ஒருத்தவங்களா பார்க்குறாங்க. ஸோ உங்கள் பேரை சொல்லி நல்லா படிங்க, நல்ல காரியம் செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் அவருக்கு ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் கேள்விப்பட்ட விஷயம், எனக்கு தோணுன விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலில் வந்து மெயினாக ஸோ விவேக் அவர்கள் தான் அந்த பாடலை வந்து எழுதியிருக்காரு. விவேக் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து ஆளப்போறான் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து ஒரு அரசியல் சாங்காக தான் எழுதியிருப்பார். ஸோ அது இன்டெரக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொசிஷனிங் சாங்காக தான் வந்து இருக்கும். அதே மாதிரி சர்க்காரில் ஒரு விரல் புரட்சி அப்படின்ற பாட்டும் விவேக் அவர்கள் தான் எழுதியிருப்பார். நெஞ்சுக்குள்ளே குடியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டாகவும் வந்து எழுதியிருப்பார். சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் எல்லாத்துலேயும் ஒரு குட்டி குட்டியாக வந்து இன்டெரக்டாக ஒரு அரசியலை வந்து அங்கங்கே சொல்லியிருப்பார். அப்போ நேரடியாக ஒரு அரசியல் பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பாட்டு வரிகளில் மியூசிக்காக இருக்கட்டும், இடையில வர்ற பிஜிஎம்மாக இருக்கட்டும், எனக்கு இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோட் பட சாங்கை விட இந்த சாங்கில் வந்து பெட்டர் ஃபீல் வந்து ஒரு சில இடங்களில் வந்து தோணுச்சு. இந்த பாட்டுக்கு மூடுக்கு கரெக்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. அதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரி, அரசனை எதிர்த்து கேட்கும் தளபதியின் காலம் இது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இவங்க அடுத்து வந்து நாங்கள் தேர்தலுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அடுத்த இதில் எலெக்ஷனில் நம்ம ஜெயிக்கணும், வெற்றி வாகை சூடணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. வெற்றி வாகை சூடுறது அப்படின்றத தாண்டி இந்த கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நல்ல விஷயத்தை பாராட்டுறது, ஒரு தவறுகள் நடக்கும்போது அதை சுட்டி காட்டி கேள்வி கேட்கறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த சொன்ன ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஆக்டராக இருக்கும் போதே நீட்டுக்கு வந்திருக்காங்க, ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் பண மதிப்பு அந்த 2000 ரூபாய் செல்லாது அப்படின்னு சொல்லும் போது பேசியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ச்சியாக இப்போ மாநாடு ஆரம்பிக்க போகுது அடுத்த மாதத்துலேருந்து, படம் இன்னும் ஒரு படம் தான் நடிக்க போகிறாங்கும் போது தொடர்ச்சியாக அந்த கேள்வி கேட்கறதுலேருந்து கன்சிஸ்டன்சியோட கேள்வி கேட்கறதுலேருந்து அவங்களுடைய அரசியல் ஆரம்பம் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த கொடியேற்ற நிகழ்வு அப்படின்றதும் இந்த ஆகஸ்ட் 22 அப்படின்னு வச்சது வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்களுக்கு ரெண்டு என்னை பொறுத்தவரையும் ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய பர்த்டே டேட் வந்து 22. அது மட்டும் இல்லாமல் கட்சியினுடைய நேம் அனௌன்ஸ் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2, அது ரெண்டும் வந்து ரெண்டாவது மாதம் வேறு. ஸோ அதுலேயும் ஒரு 22 அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அடுத்தபடியாக மாநாடு அப்படின்றதும் வந்து செப்டம்பர் 22க்கு மேலே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அவர் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து 22 செப்டம்பர் கிடச்சா நல்லா இருக்குன்றது தான் Vijay அவர்கள். ஸோ அப்போ இந்த 22 அந்த ரெண்டாம் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு ரொம்ப பர்சனலாக கனெக்டாக இருக்கிறதுனால நான் என்ன நினச்சேன்னா, யாராவது ஜோசியக்காரவங்க இப்படி சொல்லியிருப்பாங்க போல, அதனால தான் அந்த ரெண்டு வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்கார் போல அப்படின்னு நான் வந்து நினச்சேன். பட் ஆனால் ஒரு நியூஸ் சேனலில் வந்து பால ஏதோ ஒரு ஜோதிடர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்றைக்கி டேட்டே வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு சரியான டேட் இல்லைங்க, அவர் ஜோசியெல்லாம் பார்த்துட்டு பண்ணலைங்க, ஏதோ யாரோ தப்பாக கைட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அவர் ஜோசியராக சொல்லியிருக்காரு. பட் ஆனால் எனக்கு பர்சனலாக இந்த ரெண்டாம் நம்பர் ரொம்ப கனெக்டாக இருக்கிறதுனாலையும் இந்த கட்சி கொடியில் கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு யானை, அங்கே 3 யானை இருந்திருக்கலாம், இல்லை ஒற்றை யானை வந்து ஸ்ட்ராங்காக இருந்துக்கலாம், நான் ஒருத்தந்தாம்பா அப்படின்னு கூட சொல்லியிருந்துக்கலாம். ஸோ அப்போ 2 யானை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஸோ அந்த 2 அப்படின்றது அவருக்கு பர்சனலாக ஏதோ ஒரு விஷயம் கனெக்டாக இருக்கிறதுனால அந்த ரெண்டு யானை அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கலாம்னு தோணுது. Thalapathy vijay அவர்களே வந்து இந்த கட்சி கொடிக்கு என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே உடச்சிருந்துருக்கலாம். ஆனால் சோசியல் மீடியாவில் இதை எப்படி டீகோட் பண்ணுவாங்க, யூடியூப்பில் பேசுவாங்க, நியூஸ் சேனலில் டிஸ்கஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெய்லர் டீகோடிங் மாதிரி இதுவும் நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சோசியல் மீடியாவோட அல்காரிதத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே ஒரு பிட்டை போட்டார், ஸ்ட்ராட்டஜியை போட்டு விட்டார். அடுத்த மாநாட்டில் இதுக்கு ஒரு வரலாற்று குறிப்பு இருக்குது, இந்த வெப் சீரிஸில் வந்து எபிசோடு அடுத்து வரும் அப்படின்ற மாதிரி அடுத்த மாநாட்டில் இதுக்கு வந்து அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி முடிச்சிட்டாப்ல. ஸோ எனக்கு தோணுது வந்து 2 அவருக்கு பிடிக்கும், ரெட்டலை அப்படின்ற ஒரு கட்சி இருக்குது. ஸோ 2 யானை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம் அப்படின்றதுக்காக எல்லா இடத்துலையும் இந்த ரெண்டை காட்ட முடியும், வின்ற சிம்பிளை வந்து காட்ட முடியும், வி வந்து விஜய்ன்றது வேற. ஸோ இப்படி எல்லா விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி தான் வச்சிருக்கலாம்னு தோணுது. அந்த வரலாற்று குறிப்பு என்னன்றதை மாநாட்டில் கண்டிப்பாக சொல்லுவார், அப்பையும் நம்ம வந்து அதை பற்றி பேசுவோம். ஸோ ஜென்ரலாக வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும், ஆனால் நமக்கு பிடிக்கணும். புதுசாக இருக்கிறத விட பார்த்த மாதிரி இருந்து பிடிச்சாதான் மக்கள் வந்து எல்லா மக்களும் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆவாங்க. அப்போ ரெட்டலை அப்படின்றதுக்கு 2 யானை அப்படின்றது வச்சிருக்காரு. ஏன்னா போர் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய சாங் எல்லாத்துலேயுமே பொசிஷனிங் ஆகுது. ஸோ அப்போ அரசியலை போர் மாதிரி வெற்றி வாகை சூடணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. யானை மட்டும்தான், சிங்கமாக இருந்தாலும் சரி புலியாக இருந்தாலும் சரி வர பயப்படும். ஸோ அதனால் அந்த யானை அப்படின்ற ஒரு விலங்கை வந்து வச்சிருக்காரு. அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நேஷனல் லெவலில் தாமரை அப்படின்ற ஒரு இலை சம்மந்தப்பட்ட ஒரு கட்சி இருக்குது அப்படிங்கும் போது ஸோ ஃபஸ்ட்டு ரெட்டலைக்காக ரெட்டை யானை, ஸோ அங்கே ஒரு காலி இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ரெட்டை யானை வச்சுருக்காங்க. ஸோ தாமரை அப்படிங்கும் போது இங்கே வாகை அந்த பூவை வந்து சொல்லியிருக்காரு தமிழர்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையும் வளரக்கூடியது வாகை பூ அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த வாகை அப்படின்றது வந்து மன்னர்கள் வந்து போருக்கு போயிட்டு வரும்போது வின் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்னு அவங்கள கேள்வி கேட்க முடியாதுல்ல. அப்போ அவங்க வாகை பூவை சூடிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை மக்களுக்கு கிரியேட் பண்ணுறதுக்காக வாகை பூவை சூடிட்டு வருவாங்க அப்படின்றதும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாகை பூக்கு வந்து பார்த்திங்கன்னா தேனியிலிருந்து பூச்சிகள்லேருந்து பறவைகள்லேருந்து எல்லாத்துக்கும் வந்து அது பெனிஃபிட்டாக இருக்கும், மருத்துவத்தன்மை கொண்டதாக இருக்கும். இப்படி நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கிறதுனால வாகைப்பூ. ஸோ அப்போ ஒரு தாமரைக்கு பதிலாக ஒரு பூ, ரெட்டலைக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை யானை. அதே மாதிரி கலர் காம்பினேஷன் வந்து நமக்கு ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆன கட்சிகளுடைய கலர் ரெட்டு அப்படின்ற ஒரு மேட்ரும் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இது சயின்டிஃபிக்காகவும் பார்த்தீங்கன்னா அதனுடைய அலைநீளம் அதிகம், ரெட்டு கொடி வந்து எங்கே இருந்தாலும் அலைநீளமும் அதிகமாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்களை ஸ்ட்ராட்டஜிக்கலாக யோசித்து கட்சியினுடைய கொடிகளில் வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு தோணுச்சு, அதை தான் நான் வந்து சொன்னேன். அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ் கோடு அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆக்டர் அப்படிங்கும் போது அந்த பேட்டர்ன் ஆஃப் ட்ரெஸ் கோடில் வராமல் அவர் நார்மலாகவே நிறைய நேரங்களில் வந்து இந்த பிளைன் ஷர்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தான் போட்டுட்டு வருவாங்க vijay அவர்கள். ஸோ நீங்கள் கமல் அவர்களை வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அரசியல் வந்ததுக்கு அப்புறமும் ஒரு சில நேரங்களில் வெள்ளை ஆடையில் வந்திருந்தாங்க, ஒரு சில நேரங்களில் வந்து பிக் பாஸ்ல என்ன ட்ரெஸ் போடுவாங்களோ அந்த மாதிரி வந்து கொடியேற்றுறது ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது வந்து அப்போவே சர்ச்சையாச்சு. ஒன்று நீங்கள் சினிமாவில் இருங்க, அப்படி இல்லை அப்படின்னா அரசியல் வாங்க, இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் வைக்காதீங்க அப்படின்றது தான் மக்களுடைய சர்ச்சையாக இருந்தது. உடையிலிருந்து ஆரம்பித்து எல்லாத்துலேயுமே வந்து சர்ச்சைகள் ஒரு சில நேரம் நிலவுச்சு. ஸோ அப்போ vijay அவர்கள் வந்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன், இவர் என்ன மாதிரி ட்ரெஸ் கோடு வந்து ஃபாலோ பண்ண போகிறாரு முழு நேர அரசியலுக்குள்ளே வந்த உடனே. ஏன்னா கல்வி விருதுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ட்ரெஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வரல. இந்த கொடிக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது 9:15 ஷார்ப்பு. அவர் எந்த இன்டர்வியூக்குமே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஷார்ப்பாக வரக்கூடிய ஆள் தான். இந்த 9:15க்கு ஷார்ப்பாக வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் வெள்ளை ட்ரெஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது மாநாடுலேருந்து ஆரம்பித்து இனிமேல் கட்சி சம்மந்தப்பட்ட எல்லா இடங்களுக்கும் இந்த ட்ரெஸ் கோடையும் ஒயிட்டிலே மெயின்டைன் பண்ணாங்கன்னா மக்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும். ஓகே, இவர் ஒரு முழு நேர அரசியல்வாதியாக மாறிட்டாங்க, அதில் ஈடுபட போகிறாங்க அப்படின்ற புரிதல் இருக்கும். ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றது அடுத்த பக்கம், அடுத்த கட்டம். ஆனால் தான் எடுக்கிற ஒரு விஷயத்தில் அதுக்கு சின்சியராக இருக்கிறதுன்ற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடு. அதே மாதிரி கமல் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதில் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் வச்சுருந்தாங்க. வச்சிருந்தாலும் அவருடைய இந்த சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்களையும் வச்சுருந்தாங்க. அப்படி வைக்காம இது வரைக்கும் எதுவும் சினிமா ஆட்கள் யாரும் இந்த கட்சியில் இருக்கிற மாதிரி அவர் வந்து ஒரு டோனை வந்து கிரியேட் பண்ணலை. ஸோ அது கிரியேட் பண்ணாமல் இருக்கிறது தான் சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் என்னன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் முன் வரிசையில் உட்காரும் போது புஸ்ஸி ஆனந்த் அவர் இந்த கட்சிக்கு சம்மந்தப்பட்ட ஆள். அப்புறம் கட்சிக்கு சம்மந்தப்பட்ட மற்ற ஆட்களை முன் வரிசையில் உட்கார வச்சுட்டு தன்னுடைய அப்பா அம்மா ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்தாங்க. அப்பா அம்மா ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு வந்தவங்களே முன்னாடி உட்கார வைக்காமல் அவங்க செகண்ட் ரோல் தான் இப்போ அப்படின்ற ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்யூச்சர்லையும் கட்சியில் வந்து அவர் அடுத்தடுத்த கட்டங்கள் போகும்போது குடும்ப அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் வராமல் இருக்கிறதையும் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அதையும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது போக போக தான் நமக்கு தெரிய வரும். எஸ்ஏசி அவர்களுக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ஒரு பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீடியா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ஃபங்க்ஷனில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காலில் விழுந்துட்டாரு, எஸ்ஏசி காலில் அவர்களில் விழுந்தார். அந்த இதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது ஜென்ரலாக ஹிட்லர் அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தான் பார்க்குற இடத்துலலாம் கட்சியோட அம்பர்லாவை பொசிஷனிங் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். அவங்களுடைய ஃபோட்டோ எங்கெங்கெல்லாம் வருதோ அதே மாதிரி பொசிஷனிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அதே மாதிரி ஒரு டேக்லைனை எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். எல்லா மீட்டிங்லேயும் ஒரே பேட்டர்ன் ஆஃப் டேக்லைனை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த டேக்லைன் என்னன்றது மறந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மீட்டிங்லேயும் வந்து பேசும்போது நான் கவனித்த வரைக்கும் ரீசெண்ட் டேஸில் வந்து அவங்க என்ன வார்த்தையை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ வெற்றி கழகம் அப்படின்ற வார்த்தையோட டேக்லைனோட முடிக்கிறாங்க நான் பார்த்த வரைக்கும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, எண்டில் முடிக்கும் போது அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி ரெட்டலையோட முடிப்பாங்க. அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வெல்க அப்படின்ற மாதிரியான டேக்லைன் பயன்படுத்துவாங்க. அம்பேத்கரை முன்னிலைப்படுத்தக்கூடிய கட்சிகள்லாம் வந்து ஜெய் பீம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்பராக அந்த பொசிஷனிங் வந்து நடக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா சொல்லும்போது இந்த கட்சி கொடியை வந்து இல்லங்கள்லையும் உள்ளங்கள்லையும் நடுவீங்கன்னு எனக்கு தெரியும், நடுங்கன்னு சொல்லாமல் நடுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சைக்காலஜிக்கலாக ஒன்று போட்டு விட்டுட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க எது பண்ணுறதா இருந்தாலும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா நார்மலாக வந்து இந்த கட்சி கொடி அறிமுகம் அப்படின்னும் போது பிரம்மாண்டமாக பெருசாக அந்த சிடி நார்மல் சிடி ரிலீஸ்க்கே வந்து பெருசாக இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பெருசாக ஒன்று பண்ணாமல் சிம்பிளாக மடித்ததை அப்படியே ஓப்பன் பண்ணி சிம்பிளாக வந்து இதை பண்ணிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு இந்த சிம்பிளாக பண்ணுற ஒரு விஷயம் தான் பிடிக்குது. ஸோ அதே மாதிரி சிம்பிளாக பண்ணிட்டாங்க. கோட் படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கும்போது தேட்டர்ஸ்க்கு கொண்டு வந்தாங்கன்னா அப்போ எதுவும் பஞ்சாயத்து வருமா, கட்சி கொடிகள் தேட்டருக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி எதுவும் பஞ்சாயத்து வருமா அப்படின்றது தெரில. அதுவும் போக போக தான் தெரியும். ஸோ இருந்தாலும் இது எல்லாம் வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் இன்னும் மாநாட்டுக்கான டேட்டே இன்னும் சொல்லலை, எந்த இடம் சொல்லலை அப்படின்ற கேள்விகளும் போயிட்டுருக்கு. ஏன்னா இப்பயுமே கேட்டாங்க புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்ட மாநாடு எங்கே வைக்க போகிறீங்க, எந்த டேட் அப்படின்னு கேட்கும்போது vijay அவர்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அதற்கான இடங்கள் தேடுதல் அப்படின்றது நடந்துட்டுருக்கு. ஒரு 3 லட்சம் பேரை திரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி ஸ்டேடியம் வந்து 1.3 லேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதை தேடி பார்க்கும்போது அவ்வளோ க்ரௌட் இருக்கிற ஸ்டேடியம். அப்போ 3 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் எங்கே திரட்ட போகிறாங்க? அப்படி திரட்டினாலும் எந்த ஒரு பிரச்சனையும் அசம்பாவிதமும் நடக்காமல் கூட்டிகிட்டு போய் வைக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய சவால். இதற்கு முன்னாடி உங்களுடைய ரசிகர் மன்றம் பெரிய அளவில் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் கத்தி படத்தினுடைய வெற்றி விழாக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வேலாயுதமுடைய ஒரு ஃபங்க்ஷன் வந்து மதுரையில் பண்ணியிருந்தாங்க. அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 3 லட்சம் வரையும் க்ரௌடு வந்திருக்குமா அப்படின்றது தெரில. ஸோ அப்போ இதை கையாளுறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயந்தான். அங்கே என்ன பேச போகிறாரு, எப்படியும் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே 1 மணி நேரத்துக்கிட்டக்க கொள்கைகளோடு சேர்த்து இந்த கொடியினுடைய வரலாற்று பின்னணியோடு சேர்த்து பேசணும் அப்படிங்கும் போது அதனுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. இடையில கூட நான் கேள்விப்பட்டேன், அந்த மாநாடு முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யோசிச்சதா எந்த ஒரு கட்சியும் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. வெறும் பெண்கள் மட்டும் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய பேசு பொருளாயிரும், அதுவே ஒரு டாக் ஆஃப் the down ஆகும். ஜென்ரலாக வந்து விளம்பரம்ன்றது எப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்கன்னா, நார்மலாக கபாலி படத்தோடைய விளம்பரம் அப்படின்றது வேற, அதுவே விமானத்தில் கபாலி படத்தை ஒட்டிட்டா அதுவே பேசு பொருளாயிரும், அதுவே வந்து டாக் ஆஃப் the down ஆயிரும். அப்போ அந்த மாநாடே டாக் ஆஃப் the டவுனாக ஆக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தாங்க. அதில் நிறைய நடைமுறை சிக்கல் இருக்குது அப்படின்றதுனால ட்ராப் பண்ணதான் வந்து கேள்விப்பட்டோம். ஸோ இதெல்லாம் மாநாட்டுக்கான வேலைகளாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு போய் லேண்டு பார்க்கும் போதே வந்து காலையில் ஓகே சொல்லிட்டு ஈவினிங் நோ சொல்கிறதா கூட நிறைய இடங்கள்ல பார்க்கப்படுது. ஸோ அப்போ ஆரம்பத்திலே இந்த மாநாட்டுக்கே சிக்கல் மேலே சிக்கல், அழுத்தம் மேலே அழுத்தம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா சினிமாவுக்கே வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கும்போது அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மிகப்பெரிய கடல். இவ்வளோ நாள் வந்து சினிமா அப்படின்ற கடலில் மிகப்பெரிய கப்பலில் ஒரு தளபதியாக பயணம் பண்ணிட்டு இருந்தார், அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஜென்ரலாக வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சினிமாவில் சக்ஸஸ் டவுன் ஆகும்போது அரசியல் அப்படின்ற வண்டிக்குள்ளே ஏறுவாங்க. ஆனால் இவர் இந்த சினிமாவில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த இதில் போயிட்டு இருக்கும்போது கடலில் கப்பலோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பிரம்மாண்டமாக போயிட்டு இருந்தார். இப்போ கப்பல் இல்லை, அந்த சினிமான்ற கப்பல் இல்லை, ஆனால் கடலில் இருக்கார். அரசியல்ன்றதும் கடல் தான், சமுத்திரம் தான். இப்போ நீந்தணும். இது உண்மையாகவே மிகப்பெரிய சேலஞ்ச். ஏன்னா ஒரு 200 கோடி சம்பாரிச்சிட்டு இருக்கிற ஒரு ஹீரோ, பீக்கில் இருக்கிற ஒரு ஹீரோ இந்த டைமில் இப்படி ஒரு ரிஸ்க்கை எனக்கு தெரிஞ்சு எடுப்பாங்களான்றது தெரில. ஆனால் எடுத்திருக்காங்க. ஆனால் இது கடலில் நீந்துற மாதிரி தான். இது மிகப்பெரிய சர்வைவல். ஏன்னா இங்கே சுறாவும் இருக்கும், எறாவும் இருக்கும், பெரிய பெரிய எல்லா முதலைகள்லேருந்து எல்லாம் சுற்றின்னு இருக்கும் கடலில், இந்த அரசியல்ன்ற கடலில். ஸோ அப்படிங்கும் போது இதில் நீந்தி ஜெயிக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய சேலஞ்சு. ஆனால் அதை இப்போ எடுக்கலைன்னா எப்பயுமே எடுத்துருக்க முடியாது. யோசித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய தலைகள் இல்லை, அது ஒரு காரணம். இப்போ இவர் பீக்கில் இருக்கார், அப்போ எங்கே போனாலும் கூட்டமும் அதிகமாகும். இவர் எங்கே பேசினாலும் சரி, அவர் ஒரு அறிவிப்பு கொடுத்தாலும் சரி, நியூஸ் சேனல் வந்து ஏன்னா இன்றைக்கி vijay அவர்களுக்கு மார்க்கெட் இருக்குது அப்படிங்கும் போது பேசுவாங்க, பேசு பொருளாகவும் ஆகும். ஸோ தேடுதலும் இருக்கும். இப்போ tvk flag அப்படின்னு சொல்லிட்டு தேடுதல் இருக்கும், அல்காரிதத்துலேயும் இருக்கும் யூடியூப்பில். அப்போ இது எல்லாம் இருக்கிற இந்த டைமில் நம்ம மூழ்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூழ்கினது அப்படின்றதும் கரெக்டான டைம் தான். ஆனால் இவங்களுடைய கொள்கைகள் என்ன, vijay அவர்கள் மட்டும்தான் தெரியுது, மற்றவங்களாம் யார் யார் இதில் இடம்பெற போகிறாங்க, இது எல்லாம் கன்சிஸ்டண்ட்டாக நடக்கும்போது மட்டும்தான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. vijay அவர்கள் திருப்பு முனையாக மாறுவாங்களா அப்படின்றது காலம்தான் பதில் சொல்லும். இதுதான் என்னுடைய ஒப்பீனியன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? vijay அவர்கள் அடுத்த எலெக்ஷனில் பெரிய அளவு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.